இப்போ வந்து இந்த வண்டி பார்த்தீங்கன்னாக்கா எங்கள் ஊர் வில்லேஜ் போகிற பஸ்ஸுங்க. வெள்ளூர் வரைக்கும் போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி கிளம்பியிருக்கேன். வேலூர் பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து டிக்கெட் புக் பண்ணுறதுக்காக வந்தேன். எப்போ வந்ததில் வந்தேன். பார்ப்போம் வாங்க, போயிட்டு பார்ப்போம். அன்பார்ந்த அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் மதிய வணக்கம். இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா என்னோடய வில்லேஜில் தான் இருக்கேன். ஸோ வில்லேஜில் வந்து இப்போ ஒரு வெள்ளூர் வரைக்கும் போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி கிளம்பியிருக்கேன். இந்த பதிவானது பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் நாளாகும். ஏன்னா அந்த அளவுக்கு நிறைய வீடியோஸ் இருக்குது, அதெல்லாம் அப்லோட் பண்ணோம். இது கொஞ்சம் எப்படியும் ஒரு பத்து பதினஞ்சு நாளைக்கு மேலே ஆகிடும். அது இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தியாக ஆகலாம். ஆமாம், நம்மள அதுதான் பார்க்கலாம் வாங்க. ஏன்னா நான் நான் வந்து நாளைக்கு ஊருக்கு போக கிளம்பணும். ஸோ அதனால் வெள்ளூர் வரைக்கும் போய்ட்டு டிக்கெட்டு புக் பண்ணிவிட்டு அப்படியே கொஞ்சம் வெள்ளூர் டவுனில் கொஞ்சம் வேலை இருக்குது, சரி அதே முடிச்சுட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி கிளம்பியிருக்கேன். ஆமாம், இந்த பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணுறேன், இன்னும் பஸ் வரல. ஓகே நண்பர்களே, இப்போது நிற்கக்கூடிய நம்ம இடம் பார்த்தீங்கன்னாக்கா செதுவாலைன்னு சொல்லிட்டு இந்த இடத்துல தான் நிற்கிறோம். சரிங்களா, அந்த இடத்துல தான் நிற்கிறோம். வாங்க பார்ப்போம். சேராட்டா கூட எதுவும் போகல. சேராட்டா வந்து போனாலும் நம்ம போகக்கூடிய இடத்துக்கு வந்து போகாது. ஸோ அது வேறு பக்கம் போகும். வாங்க பஸ் வந்தால் பார்ப்போம். கண்டிப்பாக வெளியே கேமரா போட்டு உங்களுக்கு செதுவாலை ஊரை காட்டுற பாருங்க எப்படின்னு. இந்த பிரிட்ஜுக்கு அந்த பக்கம் தாங்க செதுவாலை, இந்த பக்கமும் செதுவாலை தான், எல்லாம் ஒரே இடம் தான். அது சுற்றி பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த ஹைவே வந்து பார்த்தீங்கன்னா பெங்களூர் டு சென்னை ஹைவே இது. அந்த ஹைவேல தான் நம்ம ஊரும் வந்து இருக்குது. சரிங்களா, இது பாலம் கட்டுறதுனால எல்லாம் கொஞ்சம் போக்குவரத்துலாம் கொஞ்சம் கம்மியாக போச்சு. பாலம் கட்டுறதுனால எல்லாம் மேலே போகுது. ஸோ இல்லைன்னா கீழே வந்து பயங்கரமான டிராஃபிக், ரோடு கிராஸ் பண்ணதில் முடிறதில்லை வில்லேஜில். ஸோ அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் நிறையா. ஸோ அதனால் வந்து இது பாலம் கட்டுறதுனால எவ்வளோ ஈஸியாக போச்சு. இந்த பக்கம் போனீங்கன்னாக்கா விரிஞ்சிபுரம். ஆமாம், விரிஞ்சிபுரம் ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு மார்கபந்தீஸ்வரர் டெம்பிள் இருக்குது. யாராவது வந்தீங்கன்னா கண்டிப்பாக வெளில வந்து வந்தீங்கன்னா ரைட்டில் வந்து விரிஞ்சிபுரம் வரும். ஸோ பெங்களூர்லேருந்து வந்தீங்கன்னாக்கா லெஃப்ட் சைடில் வரும். அங்கே வந்து க போகலாம். கோயிலில் போய் ஒரு பிரசித்தி பெற்ற பஸ் மார்கபந்தீஸ்வரரை பார்த்துட்டு அழகாக ஒரு பழமையான கோயில் அது, அதையும் பார்த்துட்டு வரலாம். ரொம்ப பிரமாதமாக இருக்குது. கண்டிப்பாக யாராவது வந்தீங்கன்னா போயிட்டு வாங்க. பாருங்கள், இந்த கார் கார் வந்தவரும் வந்து விரிஞ்சிபுரம் எப்படி போகணுன்னு சொல்லி தான் கேட்குறாரு. அநேகமாக இவங்களும் கோயிலுக்கு தான் போவாங்க. அவங்களும் வந்து கோயில் தான் கேட்குறாங்க அட்ரஸ்ஸு. ஸோ அவங்க தான் அங்கே தான் போக பொழுது. ஸோ மெட்ராஸ்லேருந்து வருவாங்க பொழுது. ஆமாம், நிறைய லாரிங்க அந்த மாதிரி நிறைய வண்டிங்க கண்ணாமண்ணான்னு போயிட்டே இருக்கும். ஒரு வில்லேஜுக்குள்ளே போகிற மாதிரியே இருக்காது, அப்படி போயிட்டுருக்க வண்டிங்க. இப்போ வந்து இந்த வண்டி பார்த்தீங்கன்னாக்கா எங்கள் ஊர் வில்லேஜ் போகிற பஸ்ஸுங்க, செவன்டீன் கே இது. சரிங்களா? இப்போது வந்து வெள்ளூர் போயிட்டு ரிட்டர்ன் டைம் வந்து எங்கள் ஊருக்கு வில்லேஜுக்கு போவோம் அது. ஆமாம், இப்போ வேறு ஊர் வில்லேஜுக்கு போயிட்டு இப்போது வெள்ளூர் போயிட்டு அங்கேருந்து டைம் எடுத்து திருப்பி வந்து எங்கள் ஊர் வில்லேஜுக்கு போவோம் அது. அந்த பஸ்ஸை தான் பார்த்துட்ருக்கோம். ஓகே நண்பர்களே, நம்ம போகக்கூடிய பஸ்ஸை வந்தாச்சு. நம்ம இப்போ பஸ் ஏறலாம் வாங்க. பஸ் ஏறியாச்சுங்க. ஏதோ ஒரு டிக்கெட் கொடுத்தாங்க, என்ன டிக்கெட்னா தெரில, இது எவ்வளோன்னு தெரில. இது பாருங்கள் டிக்கெட்டு.
ஆயிரத்தி எண்ணூறுபா.
கிட்டத்தட்ட நம்ம இறங்கக்கூடிய இடம் வந்தாச்சு. வெள்ளூர் வந்துட்டோம். பஸ் ஸ்டாண்டில் போய் இறங்க போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
அட்மிஷன் ஆயிட்டு அப்புறம்.
வேலூர் பஸ் ஸ்டாண்டு வந்து இறங்கியாச்சுங்க. இப்போ இனிமேல் என்ன நடக்க போகுதுன்னு பார்ப்போம் வாங்க. இனிமேல் ஒன்றும் நடக்காது. ஸோ நம்ம போகக்கூடிய இடத்த போய் பார்ப்போம். சரியா? நம்ம வந்த வேலையை போய் பார்ப்போம் வாங்க. என்ன நடக்குதுன்னு அப்புறமா பார்ப்போம். ஓகே, இப்போ வெள்ளூர் பஸ் ஸ்டாண்ட் தான் வந்திருக்கோம். வெள்ளூர் பஸ் ஸ்டாண்டில் போயிட்டு இங்கே டிக்கெட் புக்கு கவுண்டர்கிட்ட போயிட்டு என்ன ஏதுன்னு சொல்லி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு நம்ம டிக்கெட் புக் பண்ணிவிட்டு நம்ம கிளம்புவோம். என்ன சொல்கிறாங்க பார்ப்போம் வாங்க. சரிங்களா? வாங்க. கேஎஸ்ஆர்டிசி. ஸோ இது கேஜிஎஃப் போகக்கூடிய பஸ் இது. ஆமாம், கேஜிஎஃப், ஜிவிடி, வெள்ளூர் திருப்பத்தூர், விஎஸ்எம், விஎஸ்எம்மில் ஜிவிடி அது. ஆமாங்க, இங்கே பார்த்தோம்னா அது எல்லா ஊருக்கும் பஸ் கிடைக்கும் இங்கே. ஸோ இப்போ நம்ம வந்து இறங்கின பஸ் அங்கே போயிட்டு பார்த்தீங்களா, முன்னாடி போயிட்டு இருக்கல விஎஸ்எம், அதில் தான் வந்தோம். நம்ம ஒரு மாதம் ஒரு லெவலில் வந்து இறங்கணும். வாங்க நம்ம போயிட்டு அந்த டிக்கெட் கவுண்டரில் போயிட்டு என்னன்றதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம பார்ப்போங்க. நம்ம வேலையை என்னடா நம்ம டிக்கெட்டு புக் பண்ண போகிறீங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா, நாளைக்கு சண்டே. ஸோ ஏகப்பட்ட கூட்டமாக இருக்கும். ஸோ அதனால் டிக்கெட் புக் பண்ணிட்டோம்னாக்கா நமக்குன்னு ஒரு டிக்கெட் கன்ஃபார்ம் ஆகிடும். ஸோ அந்த டைம் வந்து நம்ம பஸ் பிடிச்சி போயிட்டே இருக்கலாம். இல்லாட்டி ரொம்ப கஷ்டம், ஓடி ஓடி ஏறணும், ரொம்ப தொந்தரவாக இருக்கும். நாளைக்கு சண்டே வேறு பயங்கரமான கூட்டமாக இருக்கும். ஸோ அதுக்காக தான் டிக்கெட் புக் பண்ணலாம்னு சொல்லி வந்தேன். பார்க்கலாம் வாங்க. இங்கே தாங்க போய் கேட்கணும், விசாரிக்கணும். சரி, அவர் ஏதோ சாப்பிட்ருக்காரு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா மதுரை சைடு, கும்பகோணம், சேலம், கண்ணு கன்னியாகுமரி வரைக்கும் போகிற ரூட்டுங்க அது. போர்டெல்லாம் டைமிங்ஸ்லாம் போட்டிருக்காங்க. இப்போ இந்த எஸ்இடிசி பார்த்தீங்கன்னாக்கா வெள்ளூர்லேருந்து மார்த்தாண்டம் வரைக்கும் போகுதுங்க. வெள்ளூர்லேருந்து அந்த கடைசி அந்த கடைசி மார்த்தாண்டம் கேரளா பார்டர் வரைக்கும் போகுது அது. இங்கே ஏறினோம்னா நாகர்கோவில், திருநெல்வேலி, மதுரை எல்லாம் அந்த வழியாக போவோம் அது.
ரெடியாக நின்றுருக்கு பஸ். அது கேட்டுங்க, அவர் வந்து புக்கிங் தேவையில்ல அப்படியே வந்துட்டு போங்க அப்படிங்கிறாரு. நாளைக்கு சண்டே இவர் சொல்கிற மாதிரி இருக்குங்களா? இருக்கவே இருக்கா, கண்டிப்பாக பயங்கரமான கூட்டமாக இருக்கும். சரி பார்ப்போம், அந்த சைடில் கேஎஸ்ஆர்டிசி கவுண்டர் ஓப்பன் ஆகுமான்னு சொல்லி பார்ப்போம், விசாரிச்சு பார்ப்போங்க. ஓகே வாங்க. பார்த்தீங்கன்னாக்கா நம்மளோட பதிவு இது தான். வேலூர் பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து டிக்கெட் புக் பண்ணுறதுக்காக வந்தேன். எப்போ வந்ததில் ரொம்ப நாள் ஆச்சு. ஸோ ஆன்லைன்லேயே புக் பண்ணிக்கிறது தான். அது ஏன்னா புக்கிங் ஆக மாட்டேங்குது. சரி அதனால் கவுண்டருக்கு வரலாம்னு சொல்லி வந்தேன். பார்ப்போம் வாங்க, போயிட்டு பார்ப்போம். சரி, இங்கே கேஎஸ்ஆர்டிசி கவுண்டருக்கு தான் இருக்கோம். நம்ம வந்து நம்ம ஆன்லைன்லேயே ஆப்பை ஓப்பன் பண்ணி பார்ப்போம், எப்படி இருக்குதுன்னு பார்ப்போம். நிலவரம் ஆகுமானா பரவாயில்ல, இல்லைன்னா வர வரைக்கும் காத்திருந்து தான் போகணும். சரி பார்ப்போம் வாங்க. ஓகே நம்மளுக்கு நம்ம மொபைல் ஆப்பை வச்சு டிக்கெட் புக் பண்ணியாச்சு. ஸோ வாங்க, இதுக்கப்புறம் வந்த வேலை முடிஞ்சது, பஸ் டிக்கெட் வேலை முடிஞ்சது. ஸோ வாங்க போய்ட்டு பார்ப்போம். இப்போ நம்ம வேறு பக்கம் போக வேண்டியது இருக்குது. அந்த வேலையை போய் முடிச்சுட்டு நம்ம அப்படியே கிளம்புவோம் வாங்க. அதே மாதிரி நம்ம பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஓகே, பாய், சியோ.